THAMIZHE VANAKKAM நிகழ்ச்சியில் அதிதி பகுதியோடு இணைந்திருக்கிறோம். அதிதி பகுதியில் ஒரு முக்கியமான நபரோடு இன்றைய தினமும் நாங்கள் செவ்வியில் இணைந்திருக்க போகின்றோம். மலையகம் மண் சார்பாக பல்வேறு பிரச்சனைகளை சமூக ரீதியாக சமூகத்துக்கு திரை போட்டு காட்டிய நபர்களுள் மிகவும் முக்கியமான நபர்களில் ஒருவராகவும் இருக்கின்றார். மலையக மண்ணில் காணப்படுகின்ற பல்வேறு பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உட்கட்டமைப்பு வசதிகள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கல்வி அபிவிருத்தி பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, பல்வேறு நபர்கள் பல்வேறு வழிமுறைகள் மூலமாக மக்கள் மத்தியில் எடுத்து காட்டியவர்கள். அவர்களில் ஒருவர்தான் முக்கியமாக கூறப்போனால், குறிப்பாக தன்னுடைய எழுத்து மூலமாக, எழுத்து வடிவமாக இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சமூக ரீதியாக கொண்டு போய் சேர்க்க முடியும் என்று ஒரு உத்வேகத்தில் எழுந்த நபர் என்றே கூறலாம். எம்மோடு இணைந்திருக்கிறார் எழுத்தாளர் சுப்பிரமணியம் காளிதாஸ்.
வணக்கம்.
மலையகம் ரீதியாக பல்வேறு பிரச்சனைகளை காலத்துக்கு காலம் ஒவ்வொரு நபர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக கூறப்போனால் மலையக மண்ணில் காணப்படுகின்ற பொருளாதார பிரச்சனை, நாளாந்த மக்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனைகள், இது எல்லாத்தையுமே பல்வேறு ரீதியாக சமூகத்துக்கு எடுத்து காட்டியவர்கள் பலர். அதுலேயும் நீங்க எழுத்தாளராக இருந்து அந்த பிரச்சனைகளை சமூகத்துக்கு எடுத்து காட்டியிருக்கின்றீர்கள். எனவே இந்த துறைக்கு வர்றதுக்கு காரணம் அதே போல உங்களுடைய அறிமுகம்.
எனது பெயர் சுப்பிரமணியம் காளிதாஸ். நீங்கள் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தீர்கள். நான் கேகாலை தமிழ் மகா வித்தியாலயத்திலும் பிந்தினிய தமிழ் வித்தியாலயத்திலும் கல்வி கற்றிருந்தேன். தொடர்ந்து நான் மலையகத்திலே வாழ்ந்து வருகின்றபடியால் மலையகம் சார்ந்த பல்வேறு பிரச்சனைகள் எழுது கொண்டே இருந்த சந்தர்ப்பத்திலே ஏதாவது அது பிரச்சனைகளை வெளிக்கொணர்வதற்கு எங்களால் இயன்ற ஒரு துறையை நான் தேர்ந்தெடுக்கும் போது இயல்பாகவே எனக்கு சிறு வயது முதல் கவிதை எழுதுகின்ற ஆர்வம் இருந்தது. எனவே அந்த மலையக பிரச்சனைகளை கவிதைகள் மூலமாக சொல்லலாம் என்று நினைக்கிறேன். இந்த பிரச்சனைகள் மாத்திரமல்ல, அதற்கான தீர்வுகளும் கவிதையின் நிறைவிலே வரும் சில விடயங்களை நாங்கள் மக்களுக்கும் வளர்ந்து வர இளைஞர்களுக்கும் சிறுவர்களுக்கும் எங்களுடைய நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னது போல் இந்த கல்வியின் முக்கியத்துவம் தொடர்பாகவும் எடுத்து எம்ப நான் ஆசைப்பட்ட ஒரு இடம்தான் அது. அதற்கு பிறகு அவ்வப்போது பத்திரிகை ஊடகமாகவும் வானொலி ஊடகமாகவும் நான் கவிதைகள் வெளியிட்டிருக்கின்றேன், கவிதைகள் சொல்லியிருக்கின்றேன். பல நிகழ்ச்சிகளுக்கு சென்ற பொழுதும் எனக்கு எனது கவிதைகள் ஒரு சிடி, அதாவது இருவட்டு மூலமாக வெளியிட்ட ஒரு சம்பவம் இருக்கின்றது. அதில் எனக்கு தேசாபிமானி விருதும் கொடுத்திருக்கின்றார்கள். அது கண்டியில் நடந்த ஒரு வேலை திட்டத்தில். இப்படிதான் இந்த கவிதையை மலையகம் சார்ந்த நிறைய விடயங்களை எல்லா பகுதிகளிலும் வருகின்ற கவிதைகளை எழுதுவேன். ஆனால் 100க்கு 80% அதிகமாக நான் எழுதியிருக்கின்றது மலையகம் சார்ந்த கவிதைகள் தான்.
கண்டிப்பாக மலையகம் சார்ந்த கவிதைகளை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதற்காக பல்வேறு வேலை திட்டங்களில் ஈடுபட்டீர்கள் என்று சொன்னீர்கள். குறிப்பாக இந்த துறைக்கு வருவதற்கு முக்கிய காரணம் மலையகத்தில் பல்வேறு நபர்கள் பல்வேறு துறையில் சாதித்தவர்களாக இருக்கின்றார்கள். குறிப்பாக ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, சட்டத்தரணிகளாக இருந்தாலும் சரி, தற்பொழுது மருத்துவர்கள் வரைக்கும் அவர்களுடைய கல்வித்தரம் உயர்ந்திருக்கிறது. எனவே நீங்கள் இந்த துறையை குறிப்பாக தேர்ந்தெடுத்து மலையக மக்களினுடைய பிரச்சனையை சமூகத்துக்கு எடுத்து காட்டியதன் மூலமாக நீங்கள் எதிர்நோக்கிய பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும். குறிப்பாக நீங்க கூறியது போல இருவட்டினூடாக சமூகத்துக்கு கொண்டு சேர்த்தல், பத்திரிகைகள் மூலமாக இந்த தகவலை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்தல், இவ்வாறான பிரச்சனையின் போது நீங்கள் எதிர்நோக்கிய சவால் என்ன மாதிரியாக இருந்தது?
நிச்சயமாக இப்பொழுது இந்த காலகட்டத்திலே பெரும்பான்மையாக வாசிப்பு என்பது குறைந்து கொண்டு செல்லுகின்ற ஒரு காலகட்டம். புத்தகங்கள் வாசிப்பது அரிதாக இருக்கின்றது. எல்லாம் நாங்கள் தொலைபேசியினூடாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் தொழில்நுட்ப வளர்ச்சியினூடாக இருக்கின்றதை நாம் வெகுவாக காணுகின்றோம். அந்த வகையிலே ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த இந்த ஒரு கதைகள், காப்பியங்கள், காவியங்கள் இவையெல்லாம் புத்தகங்களூடாக அடுக்கி வைத்திருந்தாலும் கூட இப்பொழுது அவையெல்லாம் வாசிப்பது குறைந்து கொண்டு போகின்றது. இதை எப்படி நான் இந்த சமூகத்துக்கு என்னுடைய பிரச்சனைகளை, என்னுடைய சமூகத்தின் பிரச்சனைகளை கொண்டு சேர்ப்பது என்பது எனக்கு நிச்சயமாக ஒரு சவால் தான், நீங்கள் சொன்னது போன்று. எனவே அதிலும் கவிதையின் மூலமாக கவிதையை ஊண்டி கவனிக்கக்கூடியவர்கள், கவிதை மூலமாக கவிதையை கேட்கக்கூடியவர்கள் அவ்வப்போது என்னிடம் வந்து கலந்தாலோசித்து சில சில கவிதைகளை நீங்கள் இதை வெளியிடுங்கள், இது பத்திரிகை மூலமாக வாவது நீங்கள் வெளியிடுங்கள், எழுதி வைக்கின்ற கவிதைகள் அப்படியே இருக்கின்றது என்றெல்லாம் அந்த ஆர்வம் உள்ளவர்கள் கேட்கின்ற பொழுது எனக்கு அந்த சவால் என்பது சிறிதாகத்தான் தோன்றும். ஆனால் பெரும் அளவுக்கு எனது மலையகத்தை சார்ந்த கவிதைகளை ஒரு இலக்கிய வடிவமாக வெளிக்கொண்டு வருவதற்கு நான் முயற்சிக்கின்ற பொழுது ஒரு 20 வருட காலமாக ஒரு தடைப்பட்ட ஒரு விடயமாகவே இருந்து வந்தது. அது எனக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை தான். நிச்சயமாக நான் நினைக்கின்றேன், இனி வரும் காலகட்டத்தில் எங்களுடைய இலக்கியங்கள், அதாவது நாங்கள் மலையகத்தை சார்ந்தவர்கள் என்ற ரீதியாக இலக்கிய படைப்புகள் குறைந்து கொண்டு வருகிறது, அதிகரிக்கவில்லை, குறைந்து கொண்டு வருகிறது. கல்வியில் நாட்டமுடையவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். நீங்கள் சொன்னது போன்று எல்லா துறைகளிலும் எங்களுடைய மலையக சார்ந்த மக்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த இலக்கிய ரீதியான படைப்புகள் எதிர்காலத்தின் வரலாற்றினை சொல்லும். இன்று மகாபாரதமாக இருக்கட்டும், ராமாயணமாக இருக்கட்டும், எந்த ஒரு காப்பியங்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அந்த நாட்டில் வாழ்ந்து வந்த அந்த நாடு இருந்த நிலைமை தொடர்பாக அங்கு வாழ்ந்த மதம், மொழி, சமயம், கலாச்சாரம், பண்பாடு, இவை பூர்வீகம், அந்த பூமியின் நிலைப்பாடு அனைத்தையும், அந்த இயற்கை நிலைமைகள் எல்லாவற்றையும் அந்த காப்பியங்கள் சொல்லி கொண்டு வருகின்றது. ஆனால் அதன் மூலமாக இந்த மக்கள் இப்படி இருந்தார்கள் என்ற ஒரு சான்று பகரக்கூடிய ஒரு இடமாகத்தான் இருக்கின்றது அந்த இலக்கியம். ஆனால் மலையகத்தை பொறுத்தவரையிலே அது குறைவடைந்து கொண்டு வருகின்றது. ஒரு கவிதையாக இருக்கட்டும், இப்பொழுது நாங்கள் எப்பொழுது எடுத்து பார்த்தாலும் CV Velupillai ஐயா, தெளிவச்ச ஜோசப் ஐயா அவர்கள் ஆரம்ப காலத்தில் எழுதியவர்களுடைய கவிதைகளை நாங்கள் வெகுவாக பாராட்டி கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கு பிறகு வருகின்ற சன்னதியினர் நிறைய எழுதவில்லை. அது எனக்கு ஒரு ஏக்கமாகவே இருந்தது. இதுவும் சவாலாக நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நிச்சயமாக அடுத்தடுத்த காலகட்டத்துக்குள் வேகமாக கவிதை தொகுப்புகள், சிறுகதை, நாவல்கள் வெளியிடுவதற்கு கைவசம் இருக்கின்றதை வெளியிடுவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும்.
குறிப்பாக உலகத்தில் இருக்கின்ற மக்கள் தற்பொழுது இந்த புத்தகங்களை வாசிப்பது அப்படிங்கிற ஒரு பழக்கம் மிகவும் குறைந்ததாக இருக்கின்றது. எனவே மக்கள் இந்த இலக்கியம் சார்ந்து சிந்திப்பது, இலக்கியங்களை படிப்பது, அதிலிருந்து அறிவை பெற்றுக்கொள்வது, இந்த விடயங்கள்லாம் மிகவும் குறைந்த நிலையிலே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனவே இந்த கவிதை மூலமாக இந்த மக்களினுடைய பிரச்சனையை சமூகத்துக்கு கொண்டு செல்ல முடியும் அப்படின்னு நீங்க யோசித்ததன் நோக்கம் என்ன?
நோக்கம் சொல்லுகின்றேன். ஒரு உதாரணத்துக்கு ஒரு சிறிய கதை. நான் தோட்டத்தில் வளர்ந்தவன். நான் ஒரு லயன் அறையிலே வாழ்ந்தவன். எனக்கு நன்றாக அனுபவம் இருக்கிறது. எனது சிற்றன்னை, அதாவது சித்தப்பா சித்தியோடு இருக்கிற பொழுது என்னுடைய சிறிய தங்கையை சின்னம்மா என்னிடம் விட்டுட்டு பால் வெட்ட போவாங்க. அப்போ அது செல்லுகின்ற போது நான் தான் அந்த குழந்தையை பார்த்துக்கொள்வேன். 11 காலையில் 6 மணிக்கு போனால் 11 மணி 1 மணி அப்படி ஆகும். ஆனால் அந்த குழந்தைக்கு பால் தேவைப்படுற நேரம் 10-11 மணிக்கு சனி ஞாயிறு நான் வீட்டில் இருக்கிற நேரம் நான் கண்ட அனுபவம். அது குழந்தை அழத்தும், 2 வயசு, எனக்கு ஒரு 10 வயசு இருக்கும். அவள் தங்கச்சி சின்னவ அழுகுவா. ஆனால் பாலை தூக்கிட்டு அந்த அந்த மலை ஓரமாக போகும்போது இவ எப்படியாவது கண்டுட்டா அந்த வீடு வர மட்டும் 2 மணி நேரம் தொடர்ந்து அந்த குழந்தை அழுகும். தாய் வர மட்டும், வேற யாராலையும் சமாதானப்படுத்தலை. இது காலப்போக்கில் எனக்கு ஒரு 18 வயது நான் எழுதி முடிந்த பிறகு ஒரு கவிதைகள், பல கவிதைகள் எழுதிட்டு வரும்போது இந்த கவிதை எனக்கு இந்த இந்த சம்பவம் என்னை உறுத்தின ஒரு சம்பவமாக இருந்தனால என் மனதில் இருந்த கவிதை அது. வெந்துயர் கொண்டு வேதனம் வேண்டி வேலை செய்யும் தொழிலாளர் கூட்டம் நாங்கள். பிள்ளை பருவம் முதல் பேர் பதிந்து வேலை செய்தும் வேண்டிய உரிமைகளை வேரூண்ட முயலும் போது வேறருக்கும் கூட்டம் ஒன்று குடைபிடித்து நிற்பது ஏன்? முளை மார்பில் பால் சுரக்கும் வேளையிலும் தலையில் ரப்பர் பால் சுமந்ததினை வெளியே சொல்ல மறுத்த நாணம் அதை யார் அறிவார்? பிஞ்சு குரல் அழுவதனை நெஞ்சு பொறுக்காமல் வேதனையை பெருக்கிக் கொண்டு முழுமூச்சாய் வேலைதனை செய்ததனை யார் அறிவார்? குறைகூறி அழுதிட்ட காலம் கடக்கிறதை கண்ணார காணுகின்ற காலம் வெகு தூரம் இல்லை. எண்ணையும் எழுத்தையும் கண்ணென சொல்லி வைத்த வள்ளுவனின் சொல்லுக்கு உரமூட்டி வாழுகின்ற மலையக சிங்கங்கள் கர்ஜிக்கப் போகின்றன. அன்று முளைமார்பில் சரியாக பால் கொடுக்க மறுத்த தாய் இன்று கல்வியை கொடையாக கொடுக்கின்ற கொடையதனை கொண்டு வென்று வரும் நாளைய மலையகத்தை நான் காண முடியாமல் போனாலும் என் கல்லறை உறக்கத்தில் கனவிலாவது செய்தி வரும் என்றொரு கவிதை. இந்த கவிதையை கேட்கின்ற பொழுது அந்த சம்பவத்துக்கு ஏற்றாற்போல் மக்கள் மத்தியிலே போய் சேருகின்றது என்பதை நான் ஒரு சில இடங்களில் இந்த கவிதையை வாசிக்கின்ற பொழுது அழுதவர்களும் இருக்கின்றார்கள் இதை கேட்டு. ஏனென்றால் இது அனுபவம், உண்மை, யதார்த்தம். இதை தான் நான் சொல்ல வருகின்றேன். உண்மையை இந்த ஒரு அவ்வளோ பெரிய கதையை ஒரு 4-5 வரிகளிலே கவிதைகளிலே இதை கொண்டு போகக்கூடிய ஒரு ஊடகமாக கவிதை எனக்கு துணை வருகிறது. அந்த சிக்கலையும் பிரச்சனையும் இறக்கி வைக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த கவிதை களம் எனக்கு கிடைத்திருக்கின்றது. அது அன்னை சரஸ்வதிக்கும் எங்களுடைய தெய்வங்கள் கொடுத்த ஒரு வரம் இந்த கவிதை எழுதக்கூடிய ஒரு விடயத்தை கொடுத்திருக்கின்றார்கள். பெரிய அளவுக்கு என்னால் கவிதை எழுத முடியாவிட்டாலும் ஓரளவு நான் எழுதக்கூடிய ஒரு மலையக சார்ந்து எழுதக்கூடியவனாக இருக்கின்றேன்.
மலையக மக்களினுடைய அன்றாட வாழ்க்கையை ஓரிரு வரி மூலமாக மக்களுக்கு கொண்டு சேர்க்க முடியும் என்பதை இந்த கவிதைகள் மூலமாக நிரூபித்து காட்டியிருக்கின்றீர்கள். குறிப்பாக மலையக மக்கள் படுகின்ற அவஸ்தைகள், நாளாந்தம் படுகின்ற அவஸ்தைகள், குறிப்பாக கூறப்போனால் தேயிலை தோட்டங்களில் பணிபுரிபவர்கள், அது மட்டுமல்லாமல் ரப்பர் தோட்டங்களில் பணிபுரிபவர்கள், நாளாந்தம் ஊதியத்துக்காக பணிபுரிபவர்கள் என்று பல்வேறு சமூகத்தினர் மலையக மக்கள் குறிப்பாக நாங்கள் பிரிக்க முடியும். நாளாந்தம் அவர்கள் படுகின்ற பாடு, குறிப்பாக மலையகத்தில் ஆண்களை விட பெண்கள் படுகின்ற வேதனை மிகவும் அதிகமாக இருக்கிறது என்பது எங்களுக்கு தெரிந்த ஒரு விடயம். குறிப்பாக அவர்கள் நாளாந்தம் தன்னுடைய தொழிலுக்காக செல்லும் போது படுகின்ற அவஸ்தை, குடும்பத்தை பார்க்க வேண்டும், தன்னுடைய குழந்தைகளை நாளாந்தம் பாடசாலைக்கு அனுப்புவதற்கான நாளாந்த வேலைகளை செய்ய வேண்டும், அதற்கிடையில் தன்னுடைய தொழில் தொடர்பாகவும் யோசிக்க வேண்டும், எதிர்காலம் தொடர்பாகவும் யோசிக்க வேண்டும் என்று பல்வேறு பிரச்சனைகள் அவர்களுடைய மனதுக்குள் இருக்கும், வெளியே காட்டிக்கொள்ள முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் கூறியதை போன்று நீங்களும் ஒரு லயன் அறையில் வாழ்ந்த ஒரு மனிதர். எனவே உங்களுக்கு தெரியும் அந்த லயன் அறையில் இருக்கும்போது நீங்கள் பட்ட அவஸ்தைகள், அது மட்டுமல்லாமல் உங்களுடைய சகோதரியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தந்தையாக இருந்தாலும் சரி, குறிப்பாக உங்களுடைய தாய் பட்ட அவஸ்தை, உங்களை படித்து ஒரு நல்ல சமூகத்துக்கு ஒரு நல்ல மனிதராக கொண்டு சேர்ப்பதற்கு அவர்கள் பட்ட பாடு என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும்போது ஒரு சகோதரியாக, ஒரு தாயாக உங்களோடு நாளாந்தம் பயணித்த ஒரு நபர், ஒரு பெண்ணாக இருந்து அவர்கள் ஒரு சமூகத்தில் படுகின்ற அவஸ்தையை, குறிப்பாக அவர்கள் கல்வியிலாக இருந்தாலும் சரி, லயனறைகளாக இருக்கும்போது உங்களுக்கே தெரியும், ஒரு தனிச்சுவர் தான் இரண்டு வீடுகளை பிரிக்கும். எனவே பக்கத்தில் பேசுபவர்கள் எங்களுடைய நாளாந்த வேலைகளை செய்யும் போதோ அல்லது கல்வி நடவடிக்கைகளுக்கோ பெரும்பாலும் ஒரு பெரிய தடையாகவே இருக்கும். இந்த தடைகளையும் மீறி ஒரு நல்ல நிலைக்கு போக வேண்டும் என்றால் அவர்கள் படுகின்ற பாடை ஒரு கும்மி பாடல் மூலமாக நீங்கள் எடுத்துரைத்திருக்கின்றீர்கள். இந்த பாடல் மூலமாக குறிப்பாக மலையக பெண்கள் படுகின்ற அவஸ்தைகளை நீங்கள் எடுத்துரைத்ததன் காரணம், அதனுடைய கருத்து என்ன?
அதாவது மலையக பெண்கள் சார்பாக நான் கும்மி பாடல் எழுதுவதற்கு முயற்சி செய்த காரணம், நான் பல கவிஞர்களுடைய கவிதைகளை வாசிக்கும் பழக்கம் இருக்கின்றது. நான் பாரதியாருடைய கவிதை ஒன்றை வாசித்து கொண்டு செல்லுகின்ற பொழுது அந்த பாணியில் தான் அந்த கவிதை அமைந்திருக்கும். கும்மி அடி பெண்ணை கும்மி அடி என்ற அது ஒரு மெட்டோடு படிக்கவும் முடியும். அந்த கும்மி பாடல் என்பது மலையக மக்கள் பெண்கள் விடுதலை பெற்றவர்கள், அவர்கள் இப்பொழுதெல்லாம் மாட்டு மடி தொட்டு பால் கறக்க நேரமில்லை, பட்ட படிப்புகள் படிக்கையிலே என்ற அந்த கும்மி பாடலில் வரும். இப்பொழுது அந்த வேலைகளெல்லாம் செய்வதில்லை. இப்போ ஆஸ்கார் விருதுக்கு விண்ணப்பம் தேடுகிறார்கள். விண்ணையும் மண்ணையும் பெண்கள் ஆள்கின்றார்கள். எங்களுடைய மலையக பெண்களுக்கு, மலையக பெண்களின் மானத்துக்கு ஒரு பங்கம் என்றால் மலையை தூக்கி எறியவும் அஞ்ச மாட்டோம் என்றெல்லாம் அந்த வீர வீராங்கனைகள் கதைக்கின்றது போன்ற அந்த கும்மி பாடல்கள் அமைந்திருக்கும். அப்படி எழுதப்பட்டதுதான். நான் கூடுதலாக கவிதைகள் எழுதும் பொழுது எங்களுடைய பிரச்சனைகள் இருந்தது, தற்போது இல்லை, எங்களால் நிவர்த்தி செய்து கொள்ள முடியும் என்றதுதான். அந்த ஆரம்பத்தில் சொன்ன கவிதையில் கூட, அன்று முளைமார்பில் சரியாக பால் கொடுக்க மறுத்த தாய் இன்று கல்வியை கொடையாக கொடுக்கின்ற கொடையதனை கொண்டு வென்று வரும் நாளைய மலையக சிங்கங்கள் என்று நான் எழுதியிருந்தேன். காரணம், அந்த இடம் ஒன்று இருந்தது, தற்போது தீர்வுக்கான காரணமும் இருக்கின்றது, எங்களால் முடியும். எல்லா கவிதைகளிலும் அந்த ஒரு குறிப்பாக சொல்வார்கள், ஒப்பாரி என்றெல்லாம் சொல்வார்கள். நான் கவிதைகளில் ஒப்பாரி வைப்பவன் அல்ல. நான் எப்பொழுது கவிதை எழுதினாலும் இதற்கான தீர்வு எங்களிடம் இருக்கிறது, நாங்கள் தீர்வு பெற முயற்சி செய்கின்ற ஒரு சிலர் என்றெல்லாம் சொல்லுவோம். நான் உதாரணத்துக்காக சொல்லுவேன் என்னென்றால், ஒரு இடத்திலே கேட்டார்கள், நீங்கள் எல்லாரும் இலைமறை காய்களாக இருக்கின்றீர்கள் என்று ஒருவர் என்னை சொன்னார். நான் சொன்னேன், இல்லை, நான் இலைமறை காய் அல்ல. இலைமறை காய்களாக நாங்கள் இருந்திருந்தால் காற்றடிக்கும் போதாவது தெரிந்திருப்போம். நாங்கள் புதைக்கப்பட்ட விதைகள், நாங்களே எழும்பி மேலெழுந்து மரமாய் செடியாய் கொடியாய் எதுவாக ஆனாலும் அப்பொழுதுதான் எங்களை இந்த சமூகம் உலகம் கண்டுகொள்ளுமே தவிர மற்றபடி எங்களை காணுவதற்கு யாரும் இல்லை. இல்லாவிட்டால் 200 வருட காலமாக எங்களை இலைமறை காய்களாக இருந்திருந்தால் தெரிந்திருப்போம் அல்லவா? அந்த சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாம் ஒரு மனதிலே தேங்கி வைத்து கொள்ள முடியாத நேரத்திலே ஒரு ஊடகமாக பயன்படுத்தி இந்த கவிதை எழுதினேன். பெண்கள் விடுதலை என்ற கவிதை 27 தொகுதியாக வந்திருக்கின்றது, 27 பகுதியாக. அதிலும் சிலவற்றை நான் நினைக்கின்றேன் நீங்கள் வாசித்த போது தெரிந்திருப்பீர்கள்.
குறிப்பாக நீங்கள் எழுதிய கும்மி பாட்டு, இந்த கவிதைக்குள் எனக்கு பிடித்த ஒரு வரியாக இருந்தது. மலையக பெண்களின் மானத்தை காத்திட மலையக பெண்களே போதும் என்று மார்த்தட்டி சொல்லும் வீராங்கனைகளுக்குள் மலையகம் இதுவென கும்மியடி. இந்த வரிகள் மூலமாக தெரிய வருவது என்னவென்றால், மலையக பெண்களே போதும், மலையக பெண்களினுடைய மானத்தை காத்திட, அவர்களுடைய உரிமைகளை எடுத்துச் சொல்ல.
காத்திட
இங்கு கொடி வீசி திரிபவர்களாக இருக்கின்றார்கள் மலையகத்துக்காக குரல் கொடுப்பதாக. இருந்தாலும் மலையக மக்களுக்கு தெரியும், இப்பொழுது நீங்கள் கூறும்போது தெரிகின்றது, இந்த கவிதைகள் மூலமாக நீங்கள் கூற வருவது மலையக மக்களுக்கு தெரியும், மலையக மக்களினுடைய உரிமைகளை எடுத்துச் சொல்ல தெரியும். இன்னும் நாங்கள் இலைமறை காய்களாக இல்லாமல் பொது வெளிகளில் எங்களுடைய உரிமைகளை எடுத்துச் சொல்ல முடிகின்ற ஒரு தகுதியோடு இருக்கின்றோம் என்பதை இந்த கவிதைகள் மூலமாக, அதுவும் குறிப்பாக இந்த வரிகள் மூலமாக மிக தெளிவாக கூறியிருந்தீர்கள். அத்தோடு கூறப்போனால் மலையகத்தில் இருக்கின்ற தாய்மார்கள் மலையகத்தில் மிகவும் போற்றப்படுகின்றவர்களாக இருக்கின்றார்கள். மலையகத்தில் மாத்திரமல்ல, உலகத்தில் இருக்கின்ற எல்லா தாய்மார்களும் அதே பண்போடு தான் இருப்பார்கள்.
தாய்மார்கள்
எனவே நீங்கள் இந்த தாய்க்கு எழுதிய ஒரு கவிதை மிகவும் புகழ் பெற்றது என்று கூறினார்கள். இந்த இந்த தாய்க்கு எழுதிய கவிதை மூலமாக நீங்கள் கூற வருவது என்ன?
அதாவது நான் கவிதைகள் பல கோணங்களிலே, அதாவது சமூகம் சார்ந்த கவிதைகள் கூடுதலாக எழுதியிருக்கின்ற சமூகம் சார்ந்தது, காதல் சம்பந்தமாகவும் எழுதியிருக்கின்றேன். அவ்வப்போது ஏற்படுகின்ற சிக்கல்கள், நான் சென்ற இடங்கள் யாராவது ஒரு நபரை நான் சந்தித்திருந்தால் அந்த நபர் தொடர்பாக அவர் என்னோடு பகிர்ந்து கொண்ட சில விடயங்கள் தொடர்பாக நான் அந்த சுமைகளை இறக்கி வைக்க ஒரு கவிதை எழுதுவேன். ஆனால் ஒரு புத்தகமாக வெளியிடுகின்ற பொழுது நான் எல்லாவற்றையும் எழுதிவிட்டு என் தாயை பற்றி எழுதாவிட்டால் அது ஒரு குறையாக அமையும் என்பதற்காக என் தாயின் பாசம், நீங்கள் சொல்வது போல் உலக உயிர்கள் அனைத்துக்கும் ஒரு அஸ்திவாரம் மூலம் தாய் தான், அந்த தாயின் தெய்வம். அந்த தாய்க்காக அந்த கவிதையை நான் எழுதியிருந்தேன். தாய் தன்னுடைய குழந்தையோடு எப்படி கதைக்கின்றார் என்பதை பற்றியும் எழுதியிருந்தேன். தாய் குழந்தையோடு கதைக்கின்ற மலையக தாய் எப்படி தன்னுடைய குழந்தையோடு கதைக்கின்றார் என்பதை ஒரு சம்பாசனை என்று வைத்துக் கொள்ளலாம். அந்த கவிதையும் வாசித்து காட்டுகின்றேன். அம்மாவுக்கு எழுதிய பிறகு எழுதினது. 8 மாதமான பின்னே எட்டி உதைத்தாய் என் வயிற்றில், 10 மாதம் ஆகும் முன்னே பத்திரமாய் கையில் கண்டேன் உன்னை. ஆண்டவன் உன்னுருவில் பஞ்ச பாண்டவரில் ஒரு பிள்ளையாய் தந்தான், அதில் குந்திக்கு பிறந்தது போல் முந்தி வந்து நீ பிறந்தாய். கர்ணமகா ராசா என்று தாலாட்டு நான் படிப்பேன், விஜயன் போல் வீரன் என்று வீராப்பாய் நான் உரைப்பேன். பீமனைப் போல் பலசாலி ஏன் புள்ள நீ என்பேன். 6 பேரு குணங்களையும் 100 முறை பாட்டில் சொல்வேன். 6 பேரு குணங்களையும் 100 முறை பாட்டில் சொல்வேன். மலையகத்தில் பிறந்ததால மனசு கொஞ்சம் வலிச்சதடா, உன் முகத்தை முத்த விட்டா வழி பறந்து போச்சுதடா. மலையகத்தில் பிறந்ததால மனசு கொஞ்சம் வலிச்சுதடா, உன் முகத்தை முத்தமிட்டா வழி பறந்து போச்சுதடா. அத்துமீறி படைகள் வந்து அழித்த நாடு எம் நாடு, சொந்தங்களே அடிச்சு கொண்டு செத்து போன நாடு இது. எப்பவுமே செந்தளிப்பா இருந்த நாடு மலைநாடு, இதில் வந்து பிறந்ததால பெருமை கொள்ளு என் மகனே. அத்துமீறி படைகள் வந்து அழித்த நாடு எம் நாடு, சொந்தங்களே அடிச்சு கொண்டு செத்து போன நாடு இது. எப்பவுமே செந்தளிப்பா இருந்த நாடு மலைநாடு, இதில் வந்து பிறந்ததால பெருமை கொள்ளு என் மகனே. 8 விட்டு சத்தம் ஒன்று தொந்தரவு பண்ணிவிடும், அதையெல்லாம் கண்டுக்காம பட்ட படிப்பு நீ படிக்க மலைகளெல்லாம் தாண்ட வேணும். சிட்டு போல நீ பறந்து படித்து வரும் அழகப்பாக்க தவமிருப்பேன் என் மகனே. சிட்டு போல நீ பறந்து படித்து வரும் அழகப்பாக்க தவமிருப்பேன் என் மகனே. தாய்ப்பாலை நீ குடித்து அழாம தான் இருந்து விடு. படித்த படிப்பெல்லாம் மனசுக்குள்ள இருத்திட தான் சரஸ்வதிக்கு பூசை செய்வேன். சரித்திரங்கள் நீ படைக்க வாத்தியாரா ஆனாலும் வைத்தியரா ஆனாலும் தமிழ் தாயை மறந்துடாத தமிழ் மகனா இருந்து விடு. இப்போ இந்த கவிதைகள் ஊடாக முதலில் அவர்களுடைய பிரச்சனைகள் இருந்தாலும் இறுதியிலே அந்த கவிதையில் வருகின்ற விஷயம் என்னவென்றால், நீ வாத்தியாரோ வைத்தியரோ ஆக போற தமிழ் மகனா இருந்து விடு. அந்த எல்லா கவிதைகளிலும் என்னுடைய கவிதைகளில் நான் எழுதியிருக்கின்ற விடயம்தான் அந்த இறுதியிலே வருகின்ற பொழுது அவர்கள் ஏதோ ஒன்றை சாதித்து விட்டார்கள், சாதிக்கப் போகின்றார்கள் என்பதுதான். இது என்னுடைய எல்லா கவிதைகளிலும் நான் அதை எழுதுவது. மலையகம் சார்ந்த கவிதைகள் எழுதுகின்ற பொழுது நிச்சயமாக நாங்கள் எழுந்து விட்டோம், என்ற எண்ணக்கரு வாசிக்கின்றவர்களுக்கு இருக்க வேண்டும் என்பதற்காக அப்படி நான் கவிதை எழுதுவேன்.
குறிப்பாக நீங்கள் கூறியிருந்தீர்கள், இந்த பாடல் வரிகளுக்குள் மலையகத்தில் பிறந்ததால பெருமைக்குள் அப்படிங்கிற ஒரு வரி. அது மலையகத்தில் இருக்கின்ற எல்லா சகோதரிகள், சகோதரர்கள், தாய்மார்கள் எல்லோருக்கும் பொருந்துகின்ற ஒரு வரியாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. இந்த கவிதைகள் மூலமாக மலையகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள், குறிப்பாக மலையகம் என்றாலே பிரச்சனையா என்பது ஒரு கேள்விக்குறியாக வைக்கின்றார்கள். பிரச்சனை கிடையாது என்பதை உங்களுடைய கவிதை வரிகள் மூலமாக எடுத்துரைத்திருக்கின்றீர்கள். மலையகத்தில் பிரச்சனைகள் மட்டுமல்ல, மலையகம் ஒரு செழித்து வளர்கின்ற ஒரு நாடாகவே இருக்கின்றது. எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் சகோதரர்களாக இருந்தாலும் சகோதரிகளாக இருந்து சண்டை போட்டுக் கொண்டிருந்த காலத்திலும் கூட செழிப்பாக வளர்ந்த மண் அப்படிங்கிற ஒரு வரியை நீங்கள் கூறியிருந்தீர்கள். அதுவும் மிகவும் உண்மையான ஒரு விடயம். இன்றைய காலகட்டத்திலும் கூட பல்வேறு துறைகளில் சாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக தற்காலத்தில் மலையகத்திலிருந்து மிகப்பெரிய கூட்டம், வைத்தியராவதற்கான ஒரு மிகப்பெரிய கூட்டம் பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அது மிகப்பெரிய ஒரு பெருமைக்குரிய விடயமாக இருக்கின்றது. எனவே நீங்கள் இந்த கவிதை மூலமாக மக்களுக்கு எடுத்துரைக்கின்ற மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? இந்த விடயத்தை கூறுவதற்காக தான் இவ்வளவு மிகப்பெரிய கவிதைகளையும் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரு கடமை எனக்கு இருக்கின்றது என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். அந்த தருணம் என்ன?
நிச்சயமாக நிச்சயமாக அது ஒரு கடமை என்றுதான் நான் கருதுகிறேன். என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய இனம் சார்பாக, தாம் வாழ்ந்த இடம் சார்பாக மண் வாசனை என்பார்கள், அது தொடர்பாக அவனுக்கு ஒரு அக்கறை இருந்தாக வேண்டும். எப்பொழுது மலையகத்தில் நான் பிறந்து வளர்ந்ததினால் மலையகம் சார்பாக எனக்கும் ஒரு கடமை இருக்கின்றது இந்த சமூகத்துக்கு ஒரு சேவை செய்வதற்கு. எங்களுடைய ஆளுமையை கொண்டு என்ன செய்யலாம், மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு என்ன செய்யலாம் என்று எல்லாம் சிந்தித்த பொழுது ஒரு சிறுகதையாக, ஒரு நாடகங்களாக, ஒரு கவிதையாக, ஒரு நாவல், ஒரு கதை என்று பல்வேறு, நீங்கள் ஆரம்பத்திலே சொன்னது போன்று பல்வேறு துறைகளிலே இந்த சமூகம் சார்ந்த விடயங்களை எங்களுக்கு கொண்டு வந்து தருகின்றார்கள். இது மக்கள் மத்தியிலே வேகமாக போய் சேர்கிறதா என்ற கேள்வியும் கூடவே வந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நாவல் என்றால் ஒரு பெரிய ஒரு புத்தகம், இதை வாசிக்கின்ற பொழுது நேரங்கள் கூட எடுக்கும். நான் இந்த துறையை தேர்ந்தெடுக்க காரணம் என்னவென்றால், கவிதையிலே நீங்கள் பார்த்தீர்கள் இப்பொழுது ஒரு நிமிடம் த்துக்குள் ஒரு கதையை சொல்ல முடியும். அதில் இருக்கின்ற வரிகளின் சுவைகளையும் எங்களால் எடுத்துக்கொள்ள முடியும். ஒரு கவிதைகளிலே பேச்சு வழக்கில் பல கவிதைகள் வருகின்றது. இப்போ அந்த பேச்சு வழக்கு என்றவுடன் இந்த எழுத்து மூலமாக வருகின்ற கவிதையை தாண்டி பேச்சு வழக்கில் வருகின்ற கவிதைகளை மக்கள் கூடுதலாக விரும்புகிறார்கள். குறிப்பாக அயல் நாட்டில் இருக்கின்ற எங்களுடைய சிறந்த கவிஞர் வைரமுத்து கூட தன்னுடைய தாயை பற்றி பேச்சு மொழியிலே எழுதின கவிதை தான் இன்றளவும் உலகம் பேசப்படுகின்றது. தாயை பற்றி அவர் சொல்லுவார், ஆயிரம் தான் கவி சொன்னேன், அழகழகா போய் சொன்னேன், பெத்தவளை ஓம் பெருமை ஒத்தவரி சொல்லலையே, காத்தெல்லாம் மகம் பேச்சு காகிதத்தில் ஒன்று எழுத்தென்று அவர் அந்த அந்த பேச்சு வழக்கிலே கொண்டு போகிற கவிதை எல்லாருடைய மனங்களிலும் இருந்தது. ஆனால் இந்த இலங்கையை பொறுத்தவரை பேச்சு வழக்கு என்றவுடன் வடகிழக்கு ஒரு பகுதியில், வடக்கு பிரதேசத்திலே ஒரு பேச்சு வழக்கு இருக்கும், யாழ்ப்பாணம். அப்படியே முல்லைத்தீவு, வவுனியா போன்ற பிரதேசங்களிலே ஒரு மொழி பேச்சு இருக்கும். அங்கே அம்பாறை, கல்முனை, மட்டக்களப்பு அந்த பிரதேசங்களிலே ஒரு பேச்சு வழக்கு இருக்கும். கொழும்புக்கு வந்தால் கொழும்பிலே ஒரு பேச்சு வழக்கு இருக்கும். மலையகத்திலே வேறு விதமாக இருக்கும். இப்படி எல்லா பேச்சு மொழிகளையும் சேர்க்கின்ற பொழுது நான் சொல்லுவேன், மலையகத்தில் இருக்கின்ற அந்த பேச்சு மொழி தமிழ் மொழி, அது இப்பொழுது பெரும்பான்மையாக இந்தியாவிலிருந்து வருகின்ற மொழிகளுக்கு சரிசமமாக சமமாக இருக்கின்றது. அந்த பேச்சு வழக்கிலே எழுதிய ஒரு கவிதை ஒரு பேரப்பிள்ளை திறமையை காட்டுவதற்கு அந்த சிறுவன் தன்னுடைய அதாவது பாட்டியிடம் உரையாடுகின்ற ஒரு உரையாடல். இந்த ஏனென்றால் அவன் கேட்கின்றான், பாட்டி ஏன் இப்படி இருக்கிறாய், நீ இவ்வளவு காலமாக மலையகத்தில் உழைத்து என்ன செய்தாய் என்ற ஒரு கேள்வியை அவன் எழுப்புகின்றான். அந்த ஒரு சம்பவத்தை ஒரு கவிதையாக இது பேச்சு மொழியில் எழுதினது. கள்ளக்கூட மெல்லுவாயாம் பாட்டி, இன்னைக்கு வெத்தலையை இடிக்கிறியே பாட்டி, காரு போகிற ரோட்டுக்கு நீ உழைச்ச, நீ காரை கூட பார்க்கலையே பாட்டி, சேவலுக்கு முதல் எலும்பி பாட்டி, செஞ்ச வேலை ஏராளம்தான் பாட்டி, 10 புள்ள பெத்தவனி பாட்டி, இன்னைக்கு பட்டினியா கிடக்கிறியே பாட்டி, சொந்த பந்தம் சேர்த்து வச்ச பாட்டி, சொத்து சுகம் கேட்கலையே பாட்டி, சேர்க்கலையா பாட்டி, சொந்த பந்தம் சேர்த்து வச்ச பாட்டி, சொத்து சுகம் சேர்க்கலையே பாட்டி, வெத்தலை பார்க்க ஒளிச்சி வச்ச பாட்டி, உழைச்ச பணத்தை ஒழிக்கலையா பாட்டி, பெத்த புள்ள பார்க்கும்னு நினைச்ச ஒரு பேர புள்ள கூட இங்கே இல்லை, ஊரா விட்டு சோறு தின்னும் போது உங்கவள புரியுது என் பாட்டி, சேர்ந்ததெல்லாம் சேர்த்து வச்ச பணத்தை கரைச்சி புட்டு கை கழுவி போகும், இதுல என்ன பாடம் சொன்ன பாட்டி, அடுத்து உன் அறிவுரை தான் பாட்டி. இப்போ அவன் கேட்குறான், இப்போ இவ்வளோ தூரம் நீ பாடுபட்டு கஷ்டப்பட்ட பாட்டி, நீ இந்த நிலைமையில இருக்கிறியே, இது மூலமாக எனக்கு என்ன சொல்ல போற அப்படின்னு அந்த பேரன் கேட்குறப்ப, தாத்தா பாட்டி ஆகுவீங்க நீங்க, இந்த கெதி வேணுமான்னு யோசி, இளமையில உழைச்சதில் கொஞ்சம் சேர்த்து வச்சா நல்லதுங்க மக்கா, சொந்த பந்தம் அப்பத்தானே உனக்கு சாகு வர கஞ்சி ஊத்து மக்கா, வீடு என்ன போக சொல்லியாச்சு, காடு இன்னும் கூப்பிடல தம்பி, கண்ணு மூடு நேரம் பார்த்து வருவான், நான் பெத்த புள்ள அப்ப கொஞ்சம் அழுவான், கண்ணு மூடு நேரம் பார்த்து வருவான், நான் பெத்த புள்ள அப்ப கொஞ்சம் அழுவான், அவன் அழுதா எனக்கு அழுக தோணும், காது ரெண்ட பஞ்ச வச்சு அடடா, செத்த பின்னும் பெத்த மனம் பித்து, பெத்தவனா எப்பவுமே மக்கு. இது இரண்டு பேருடைய உரையாடல். அப்ப இதுல அந்த தாய்மையின், அது நீங்க முதல்ல கேட்ட மாதிரிக்கு ஒரு தாயினுடைய அந்த பாசம் பாருங்க சார், எப்படி அந்த, ஏன்னா தாய் இந்த இடத்துல சொல்றா, கண்ணு மூடு நேரம் பார்த்து வருவான், நான் பெத்த புள்ள அப்ப கொஞ்சம் அழுவான், அவன் அழுதா எனக்கு அழுக தோணும், காது ரெண்ட பஞ்ச வச்சு அடாடா, செத்தவ அழுக முடியாது. ஆனா அந்த தாய்மையினுடைய பாசத்தை மெருகூட்டுற மாதிரி செத்த பின்னும் பெத்த மனம் பித்து, பெத்தவனா எப்பவுமே மக்கு என்று அந்த பாட்டி அந்த கதையில சொல்லி முடிக்கிறான். இந்த மாதிரி பேச்சு வழக்கில் இருக்கின்ற சம்பாஷணைகள், இரண்டு பேர் உரையாடல்கள், இப்படியெல்லாம் சேர்த்து கவிதைகளை மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்க்கக்கூடியவாறு இருக்கின்றது என்று நம்புகிறேன்.
இவ்வளவு விடயங்களை கவிதை மூலமாக எங்களுக்கு எடுத்துரைத்திருக்கின்றீர்கள். இருந்தாலும் இந்த கவிதைகள் மூலமாக மக்களுக்கு பிரதானமாக அறிவுறுத்த வேண்டிய விடயம் என்று உங்களுடைய மனதில் ஒரு சில விடயங்கள் இருக்கும். அந்த விடயங்கள் என்ன?
முதலிலே நான் உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இந்த நிலையிலே இந்த செவ்வியில் என்னை இணைத்து கொண்டது, மலையகம் சார்பாக என்னை இந்த இடத்திலே கதைக்க வைத்ததுக்கு முதற்கண் ஆதவனுக்கு என்னுடைய நன்றி. நான் என்ன விடயம் சொல்ல வருகின்றேன் என்றால், இந்த மக்கள் மத்தியிலே எங்களுடைய இலக்கியங்கள் வெளிவர வேண்டும், எங்களுடைய வரலாறுகள் தெரிய வேண்டும், 200 வருட காலமாக நாங்கள் வாழ்ந்ததுக்கான சான்றுகள் இருக்க வேண்டும். இதையெல்லாம் ஒரு இலக்கிய ரீதியாக உலகுக்கு நாங்கள் எடுத்து காட்ட வேண்டும். படிக்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த மலையகத்தில் ஆரம்ப காலம் முதல் இப்பொழுது வரை நாங்கள் பட்ட கஷ்டங்கள், நஷ்டங்கள், எங்களுடைய இல்லாத எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் கிடைக்காமல் இருக்கின்ற காரணம் என்ன, இதுவெல்லாம் எமது சமூகத்துக்கு விளங்கி தெளிவுபடுத்த வேண்டும். அது கவிதை ஊடாக இருக்கலாம், கதை மூலமாக இருக்கலாம், எந்த ஒரு ஊடக ரீதியாகவும் இருக்கலாம். ஆனால் வெகுவாக மக்கள் மத்தியிலே போய் சேரக்கூடிய அளவுக்கு இவற்றை படைப்பாளிகள் இருக்கின்றீர்கள், நல்ல கவிஞர்கள் இருக்கின்றீர்கள், நல்ல எழுத்தாளர்கள் இருக்கின்றீர்கள். நீங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த மலையகம் சார்பாக மலையகம் தொடர்பான இலக்கியங்களை வெளிக்கொணர்வதற்கு முயற்சி செய்யுங்கள் என்ற செய்தியினை இந்த வேளையிலே ஆதவன் ஊடாக எனக்கு சொல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. உங்கள் எல்லோருக்கும் எனது நன்றி என்று கூறிக்கொள்கின்றேன். என்னுடைய புத்தகம் இந்த வருடத்துக்குள் வெளியாகும். வெளியிடுவதற்கு ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக அந்த புத்தகங்கள் வெளியாகுவதற்கான ஏற்பாடுகள் செய்வேன். அப்பொழுது என்னுடைய புத்தகத்தில் இருக்கின்ற இந்த கவிதைகள் மாத்திரமல்ல, பல கவிதைகளும் மக்கள் மத்தியில் சென்று சேரக்கூடியதாக இருக்கும்.
இவ்வளவு நேரமாக எங்களுக்கு மலையகம் சார்பான பல பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அபிவிருத்தி நடவடிக்கைகளாக இருந்தாலும் சரி, இவற்றில் எல்லாவற்றிலும் ஒரு புரட்சி ஏற்படுத்துவதற்காக கவிதை மூலமாக ஒரு புரட்சி ஏற்படுத்தியிருந்தார் குறிப்பாக அவருடைய நூல் கூட இந்த வருடம் வெளியாகுவதற்காக காத்திருக்கின்றது. அந்த நூலிலும் கூட பல்வேறு கவிதைகள் மூலமாக புரட்சி ஏற்படுத்த முடியும் என்று நம்பிக்கையோடு முன்னேறி கொண்டிருக்கின்றார். இவ்வளவு நேரமும் எங்களுடைய தமிழை வணக்கம் நிகழ்ச்சியில் அதிதி பகுதியோடு இணைந்திருந்தீர்கள். எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.